ஒரு விளையாட்டுச் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் இருபத்தி ஏழாவது போட்டியாக நேற்றைய தினத்தில் ராஜஸ்தான் ராயல் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி முல்லன்பூர் மைதானத்தில் ஆரம்பமாகிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை ராஜஸ்தான் ராயல் அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்று முதலாவதாக களத்தடுப்பு தெரிவு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்தவரை ஜித்தேஷ் சர்மா இருபத்தி நான்கு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று இரண்டு ஆறு ஓட்டங்களை இருபத்தொன்பது ஓட்டங்களையும், லிவிங்ஸ்டன் பதினான்கு பந்துகளில் நான்கு ஓட்டம் இரண்டு ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இருபத்தொரு ஓட்டங்களையும், அத்து சர்மா பதினாறு பந்துகளை எதிர்கொண்டு அதிகப்படியாக நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் மூன்று அடங்கலாக முப்பத்தோரு ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்தது இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் ஐந்து விக்கெட்டுகள் ஒன்பது தசம் மூன்று பந்துகள் எழுபது ஓட்டங்களை கடந்திருக்கின்ற வேளையில் இழந்து தடுமாறிந்த வேளையில் இறுதி நேரத்தில் அத்துஷ் சர்மா சிறப்பான முறையில் அந்த முப்பத்தோரு ஓட்டங்களை பெற்றதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று நாற்பத்தேழு ஓட்டங்களை பெறக்கூடியதாக இருந்தது. ராஜஸ்தான் ராயல் பந்துவீச்சை பொறுத்தவரையில் அவேஸ் கான் மற்றும் கேசவ் மகாராஜ் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், ட்ரெண்ட் போல்ட், குல்தீப் சென் மற்றும் யுஸ்வேந்திர சஹால் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். அதன் காரணமாக நூற்று நாற்பத்து எட்டு என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல் அணியின் ஆரம்ப துடுக்க துடுப்பாட்ட வீரரான யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த போட்டித் தொடரிலே சோபிக்க தவறி வரும் ஒரு வீரராக இருக்கின்ற வேறு ஒரு முக்கியமான வீரராகவும் இருந்த அவர் நேற்றைய தினத்தில் பொறுமையாக ஆடியிருந்தார். இருபத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் நான்கு அடங்கலாக முப்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தனுஷ் கோட்டைன் முப்பத்தொரு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. சஞ்சு சாம்சன் அணியின் தலைவர் பதினெட்டு ஓட்டங்கள். ரியான் பராக் இந்த போட்டித் தொடரிலே சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடிக்கொண்டு ஓட்ட எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டிருக்கின்ற ஒரு வீரராகவும் தன்னுடைய அணிக்காக சிறப்பாக பங்காற்றி கொண்டிருக்கின்ற ஒரு வீரராகவும் அவர் இருபத்தி மூன்று ஓட்டங்களை நேற்று பெற்றுக் கொடுத்திருந்தார். துருவ் ஜூரல் ஆறு ஓட்டங்கள், ரோவ்மன் பவல் பதினோரு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்ததோடு இறுதி நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் சிம்ரன் ஹெட்மயர் நேற்றைய போட்டியில் அதிரடி காட்டியிருந்தார். இந்த போட்டியில் பத்து பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் மூன்று அடங்கலாக இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் பத்தொன்பது தசம் ஐந்து பந்துகளில் ஏழு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்து இந்த போட்டியில் மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் ராயல் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே பந்து வீச்சை பொறுத்தவரையில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில் ககிசோ ரபிடா ரபாடா மற்றும் ஷாம் கரன் தலா இரண்டு விக்கெட்டுகளை, லிவிங்ஸ்டன், அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஹர்ஷல் பட்டால் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பத்து பந்துகளில் இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த சிம்ரன் ஹெட்மயர் நேற்றைய போட்டியில் ஆட்ட நாயகன் விருதினையும் பெற்றதோடு ராஜஸ்தான் ராயல் அணி தொடர்ந்தும் இந்த வெற்றியின் மூலம் முதலாம் இடத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல்லில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். முதலாம் இடத்தையும் பிடித்து தொடர்ந்தும் இருக்கின்றார்கள். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.